Akila Jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈஸ்வர் உறைந்திருக்கும் ரத்னகிரியாகிய கைலையிலே பிரம்மா, திருமால், உமையவள், சரஸ்வதி, லட்சுமி, இன்னும் தேவர்களும் முனிவர்களும் வேத புரோகிகள், வாசவன், கின்னரர், கிம்புருடர், ருத்திரர், சந்திர சூரியர்கள் அனைவரும் அவரவர்களுடைய சிறப்பான இடங்களிலே வாசம் செய்து 6 செஞ்சுரை சூடிய இறைவனாகிய ஈஸ்வரரை தினமும் வணங்கி போற்றி துதிக்கின்றார்கள். மேலும் யமதர்மராஜன், சாஸ்திர வேதங்கள், காமதேவன் போன்றோர்களும் அங்கு ஈஸ்வரரை தண்டனிட்டு போற்றி வணங்கி துதித்து நிற்கின்றார்கள். ஒரு சமயம் தேவர்கள் அனைவரும் திருக்கையிலே வீற்றிருக்கும் வேளையிலே சிங்காசனத்தில் அமர்ந்திருந்த அன்னை மகாலட்சுமியானவள் எழுந்திருந்து தன்னுடைய நாயகராகிய நாராயணரின் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி, தேவரீர் என்னை திருக்கல்யாணம் புரிந்த நாள் முதலாய் கோவரி குண்டமாகிய இந்த வைகுண்டத்திலே இருத்திவிட்டு தாங்கள் எங்கு சென்றீர்கள்? அதை நான் அறியும்படியாக தேவரீர் எனக்கு கூறியருளுங்கள் என்று வேண்டினார்கள். அதற்கு திருமால், ஆதி கைலையிலே குரோணி என்ற அசுரன் எனக்கு எதிரியாக பிறந்தான். அவனை வதைப்பதற்காக நான் பூலோகம் சென்று பல அவதாரங்களை மேற்கொள்ள வேண்டியிருந்தது என்று கூறியருளினார்கள். மீண்டும் அன்னை மகாலட்சுமியானவள் நாராயணனுடைய திருப்பாதங்களை தொழுது, சுவாமி, தேவாதிக்கெல்லாம் திருமுதலாகவும் மூவாதிகளில் முதன்மையாகவும் என்றும் அழியாத உறும் பொருளாய் நிலையாயிருக்கும் தங்களுக்கும் உலகத்தில் எதிரி உண்டோ என்று வியப்புடன் கேட்ட அன்னை மகாலட்சுமியானவள், ஒவ்வொரு யுகாயுகங்கள் தோறும் பிறவி எடுத்து பூமியில் இருப்பதற்கு என்ன காரணம்? அங்கு தாங்கள் என்னென்ன புதுமைகள் செய்தீர்கள்? தங்களுக்கு எதிரி எவ்வாறு தோன்றினான் என்ற செய்திகளை எல்லாம் தேவரீர் எனக்கு கூறியருள வேண்டும் என்று பணிந்து நிற்க, திருமால் மனமகிழ்ந்து, தேவி, நான் கூறும் செய்திகளையெல்லாம் நீ கவனமாக கேட்பாய் என்று கூறி இந்த akilathiratu ammanai என்கின்ற இந்த புண்ணிய ஆகமத்தை அன்னை மகாலட்சுமி அம்மைக்கு உபதேசித்தருளினார்கள். ஐயா அம்மைக்கு உபதேசித்த காரணத்தினால் இந்த ஆகமத்திற்கு அம்மானை என்கின்ற சிறப்பு பெயர் தோன்றலாயிற்று. ஏகம் ஒரு பரமானதும் என்றொரு வாயுவில் சத்வளைந்ததும் சத்திலே சிவம் தோன்றியும் சிவத்தில் சக்தி தோன்றியும் சக்தியில் நாதம் தோன்றியும் நாதத்தில் விஷ்ணு தோன்றியும் ருத்திரர் மகேஸ்வரர் உலகம் தோன்றியும் அண்டபிண்டம் தோன்றி என்று தேவர்கள் தோன்றியும் உலகம் தோன்றியும் உலகத்தின் வளர்ச்சியாகிய யுகங்கள் தோன்றியதையும் கூறிய திருமால் முதலாவது யுகம் பற்றி குறிப்பிடுகின்றார்கள். சிவன், பிரம்மா, விஷ்ணு என்கின்ற முப்பெரும் இறை சக்திகளும் முதலாவது யுகத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று ஆலோசித்து முன் ஆகமப்படி முதலாவது யுகத்திற்கு நீடிய யுகம் என்று பெயரிட்டார்கள். மனிதர்கள் யாரையும் இந்த யுகத்தில் பிறவி செய்யப்படவில்லை. எனவே பூமியில் இந்த யுகத்திற்கு யாரை இருத்தலாம் என்று ஆலோசிப்பதற்காக தேவர்களும் அனைவரும் திருக்கைலையிலே கூடியிருக்கும் போது மூவராதி ஆகிய சிவபெருமான் தேவாமிர்தம் கொண்டு வருகின்றார். அவ் அமிர்தமானது கைலைங்கிரி முழுவதும் பரவுகின்றது. அங்கிருந்த தேவர்களின் நாசி வழியாக தேவாமிர்தமானது அவருடைய தேகமதில் சேர்ந்தது. தேவாமிர்தத்தின் மகத்துவத்தால் இனி நமக்கு பிணி, மூப்பு, சாக்காடு என்கின்ற வினைகள் ஏற்பட போவதில்லை என்று தேவர்கள் அனைவரும் சந்தோஷம் அடைந்தார்கள். கூடவே கர்வமும் கொண்டார்கள். கர்வம் கொண்ட தேவர்கள் நேராக ஈசனிடம் சென்று, இறைவா, எங்களுக்கு யாரேனும் எதிரிகள் உள்ளரோ என்று கேட்டனர். தேவர்களின் இந்த கேள்விதான் பின்னால் உலகத்திலே நடைபெற்ற அத்தனை தீய செயல்களுக்கும் வித்தாக அமைந்தது. இதனுடைய தொடர்ச்சி நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.